ஹலோ மக்களே, welcome to our YouTube channel and cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரலாக நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச எல்லா காய்கறியும் வச்சு நம்ம வந்து ஒரு கீரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா கும்பிட்டி கீரை. இந்த கீரை வந்து ரொம்ப ரேராக கிடைக்கும். இதோட ஹெல்த்னஸ் வந்து எல்லாருமே கீரை ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. பட் ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹெல்த் இருக்குது. இது உங்களோட ஸ்கின்னுக்கும் அண்ட் உங்களோட அயன் சிஸ்டம் பில்ட் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சாறு பச்சை மிளகா கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கீரை எவ்வளோ வைக்கிங்களோ அதுக்கேற்றாப்புல அந்த காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல போட்டுக்கோங்க. அண்ட் அரை கிளாஸ் வந்து சிறுபருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அண்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கீரையை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கீரையை நல்லா இலையை பார்த்து அஞ்சு ஆட் பண்ணியிருக்கோம். கீழே தண்டு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இலையை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட ரெண்டு தக்காளி ஆட் பண்ணி கீரை நல்லா வந்ததுக்கப்புறம் வடிகட்டிட்டு கீரை இப்படி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டின தண்ணியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தாளித்து ஊற்றிடலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், அது கூட கருவேப்பில். கடுகு சீரகம் நல்லா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம தாளிச்சு விட்டுடலாம். இதை வந்து பொரியலாக ரெடி பண்ண முடியாது, இந்த மாதிரி கடைஞ்சி தான் சாப்பிட முடியும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் இருக்க எதுவுமே கடையில் வாங்கினதில்ல, எல்லாமே எங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு பண்ணது தான். இந்த மாதிரி ரேரான கீரை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண ஹெல்ப் பண்ணுறோம். இது போல் ரெசிபிஸ் நிறையா பார்க்க நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.